பாருங்க மக்களே, நல்ல பஞ்சு போல் லெஃப்ட் ஓவர் ரைஸில் செய்த இடியப்பம் சூப்பராக வந்திருக்கு. லெஃப்ட் ஓவர் ரைஸில் புளியிற இடியப்பம். இப்போ சோறை அரைச்சி அரிசி மாவும் போட்டு, வறுத்த அரிசி மாவு வெள்ளை பச்சை மாவும் போட்டு குழச்சி இப்போ இடியப்ப டோ செய்து வச்சிருக்கிறேன். இனி இடியப்ப உரலில் இடியப்பம் புழிஞ்சு எடுக்கலாம். பாருங்க மக்களே, இது வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்த பழைய சாதம். இந்த சாதத்தை கொஞ்சம் தண்ணி விட்டு இப்போ ரைஸ் குக்கரில் அவிய வச்சுக்கிறேன். இனி இதை அரைச்சி போட்டு கொஞ்சம் அரிசி மாவும் போட்டு இடியப்பம் புழிஞ்சு அவிச்சு சாப்பிடலாம். இப்போ வெண்டிக்காய் பொரிச்ச குழம்பு வேகுது. இந்த சர்க்கரை பூசணிக்காய் விலையை பாருங்க, five dollars fifty one cents. இதுதான் சர்க்கரை பூசணி. இந்த சர்க்கரை பூசணியில் ஒரு எல்பி நைன்டி டூ கிராம்ஸும் அஞ்சு டாலர் ஐம்பத்தொரு சதம் சர்க்கரை பூசணிக்காய். பப்பாப்பழம். இந்த சீட்ஸை போட்டால் பப்பா மரம் வரும். இந்த பப்பா காயில் நல்லா வர வறுக்கலாம், கறி காய்ச்சலாம். சுகர் பேஷண்ட்டுக்கு நல்லது பப்பாக்காய் கறி.
ம் பப்பாயா, பப்பா ஃப்ரூட். இந்த ஃப்ரூட் வந்து மெக்சிகோவிலேருந்தும் வரும். கூடுதலாக ஜமைக்கா, மெக்சிகோ அங்கே இருந்து தான் கனடாவுக்கு வரும். எல்லாம் கனடாவுக்கு பக்கத்தில் உள்ள நாடுகள் தான். பப்பா பழ ஃப்ரூட். இந்த பப்பாயா ஃப்ரூட்டை நான் இப்படி கட் பண்ணிவிட்டு இனி ஃப்ரீசரில் வச்சிடுவேன். சாரி, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைப்பேன். வச்சுட்டு எவ்ரிடே எடுத்து ரெண்டு ரெண்டு பீஸ் சாப்பிட்டு கொள்ளலாம். இதில் நீங்கள் வந்து அல்வா செய்யலாம். இதை அரைச்சி அரைச்சி போட்டு நீங்கள் எடுத்து கார்ன்ஃப்ளவர் போட்டு கிண்டி நல்ல வடிவாக பப்பா பழ அல்வா செய்யலாம்.